News Tamil one நேயர்களுக்கு வணக்கம். சினிமா திரையில் ஒரு பார்வை நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. கரகாட்டக்கார கனகாவா இது? ஷாப்பிங் மாலில் நடிகையின் லேட்டஸ்ட் போட்டோ, ஷாக்கான ரசிகர்கள். கங்கை அமரன் இயக்கத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதாம் ஆண்டு வெளியான கரகாட்டக்காரன் திரைப்படத்தில் நடித்ததன் மூலம் தமிழ் சினிமா உலகிற்கு அறிமுகமானவர் நடிகை கனகா. நடிகை கனகா பழம்பெரும் நடிகை தேவிகாவின் ஒரே மகளாவார். கரகாட்டக்காரன் திரைப்படம் ஒரு வருடத்திற்கும் மேல் ஓடி மாபெருமளவில் வெற்றி பெற்றதன் மூலம் அடுத்தடுத்து படங்களில் நடிக்கத் தொடங்கினார் நடிகை கனகா. தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு, மலையாள மொழிகளில் முன்னணி நடிகர்களுடன் கனகா நடித்த திரைப்படம் பெரும் வெற்றியையும் பெற்றிருக்கிறது. இவர் தமிழில் கடைசியாக விரலுக்கேத்த வீக்கம் என்ற படத்தில் நடித்திருந்தார். அதன்பின் சினிமா பக்கம் காணாமல் போன இவர் இறந்துவிட்டதாகவும் பல வதந்திகள் கிளம்பின. கனகா உயிரோடு இருக்கிறாரா என்பதே பலரின் கேள்வியாக இருந்தது. அப்போது இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு தான் இறந்துவிட்டதாக கூறுவது எல்லாம் வதந்தி என்று பேட்டி ஒன்றை கொடுத்தார் கனகா. இதற்கிடையே சென்னை ஆர்கேபுரத்தில் உள்ள கனகாவின் வீடு தீப்பிடித்து எரிந்தது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. மிகவும் பாழடைந்து குப்பையும் கூலமாக காணப்படும் அவரின் வீடு எப்போதும் மூடியே இருக்கும் என்றும் வெளியே வருவதை யாரும் பெரிதாக பார்த்தது கூட இல்லை என்று பலரும் கூறியிருந்தனர். கனகா இருக்கிறாரா என்றே யாருக்கும் தெரியாமல் இருந்த நிலையில் சில மாதங்களுக்கு முன் குட்டி பத்மினியுடன் நடிகை கனகா எடுத்துக்கொண்ட புகைப்படம் வைரலானது. அதன்பின் அவருக்கு பல முறை போன் செய்தும் அவர் எடுக்கவில்லை என்று கூறினார் குட்டி பத்மினி. பின் மீண்டும் கனகா என்ன ஆனார், வீட்டுக்குள்ளேயே தனிமையில் இருக்கிறாரே என்று ரசிகர்கள் பலரும் வருந்தி வந்தனர். இந்த நிலையில் சென்னையில் உள்ள ஷாப்பிங் மால் ஒன்றில் ரசிகர் ஒருவர் கனகாவுடன் எடுத்துக்கொண்ட செல்ஃபி மற்றும் கனகாவின் போட்டோஸ் தற்போது இணையத்தில் மிகவும் வைரலாகி வருகிறது. ஒரு காலத்தில் சினிமா உலகில் கோலோச்சி வந்த பிரபல நடிகை கனகாவா இது, ஆள் அடையாளம் கூட தெரியாத அளவுக்கு இப்படி ஆகிவிட்டாரே என்று ஷாக்கான ரசிகர்கள் கூறி வருகின்றனர்.